தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர்களுக்காக தன்னை அர்ப்பணித்த சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழர்களுக்காக தன்னை அர்ப்பணித்த சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சீமான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தினந்தோறும் செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் தான். நீங்க மைக்கை நீட்டினதும் பயந்துட்டு ஓடுறவங்களா இருக்காங்க. மைக்கை நீட்டினோன்னே அப்படியே டபார்னு அந்த தான் பயணம் செய்த அந்த வாகனத்தோட ஜன்னல் கதவை அடைச்சிட்டு ஓடுனவங்களாம் இருக்காங்க. செய்தியாளர்களை பார்த்தோன்னே பின்புற வாசல் வழியா ஓடிடுவாங்க. அப்படிலாம் ஒரு சில தலைவர்கள் இருக்காங்க. ஏன்னா செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாது. ஆனா தினந்தோறும் செய்தியாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். நாளுதொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தினமும் போராட்ட களத்தில் அவர் இருக்கார். தினமும் ஒரு போராட்டம். அதான் இப்ப தமிழகத்தில் பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வு முறைகேடு நடைபெற்றிருக்கு. அதுக்கு எதிராக இன்னைக்கு பெரம்பலூர்ல போராட்டத்தை அறிவிச்சிருக்காப்புல. ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டம். ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு, தண்ணீருக்காக ஒரு மாநாடு, மலைகளுக்காக ஒரு மாநாடு, மீனவர்களுக்காக ஒரு மாநாடு, நெசவாளர்களுக்காக மாநாடு, தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற மாநாடு, இப்படி வரிசையா மாநாடுகள், போராட்டங்கள் என்று சீமான் நடத்துவது தமிழர்களுடைய நலனுக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக, தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்காக, மாணவர்களுக்காக, தொழிலாளர்களுக்காக, மகளிருக்காக, அரசு ஊழியர்களுக்காக போராட்டம் நடத்தக்கூடிய ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். ஒப்பந்த ஊழியர்களாக நியமிக்கப்பட்ட அந்த செவிலியர்கள் அரசு ஊழியர்களாக நியமிக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. ஆனா யாருமே கண்டுக்கல. செந்தமிழன் சீமான் போராட்ட களத்தில் இறங்கின உடனே தமிழக அரசு அந்த 2500 பேரை அரசு ஊழியர்களாக அறிவித்து அரசாணை வெளியிட்டுச்சு. எந்த இடத்துல ஒரு இடத்துல ஆக்கிரமிப்பா அந்த இடத்துல சீமான் நிப்பாப்புல, அப்படியே புல்டோசர் எடுத்துட்டு அப்படியே ஓடி போயிருவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நிலம் மாசுபடக்கூடாது என்பதற்காக, நீர் மாசுபடக்கூடாது என்பதற்காக, காற்று மாசுபடக்கூடாது என்பதற்காக செந்தமிழன் சீமான் போராட்ட களத்துல இறங்கியிருக்காப்புல. அடுத்ததா பாத்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துல அமைப்பதற்காக வேண்டி பல ஏக்கர் விவசாய நிலங்களை பறிமுதல் பண்றாங்க. சீமான் களத்துல நிக்கிறாப்புல. கிருஷ்ணகிரியில சிப்காட் அமைக்கணும்னு சொல்லி விவசாயிகளோட நிலத்தை பிடுங்குறாங்க. சீமான் களத்துல நிக்கிறாப்புல. வருடத்துல 365 நாளும் போராட்ட களத்துல இருக்கிறவர் சீமான் தான். இன்னும் சொல்ல போனா தினந்தோறும் போராட்ட களத்துல இருக்கிறவர் சீமான் தான். ஆனா அவரை பார்த்து ஒரு நாய் சொல்லுச்சு. என்ன சொல்லுதுன்னா, தெருநாய் தான் டெய்லி இறை தேடி வெளியே வரும், சீமான் வந்து ஒரு தெருநாய் அப்படின்னு மறைவா சுட்டி காட்டுது. சீமானை வந்து நாயின்னு சொல்லுது. ஏன்னா தெருநாய் தான் வந்து டெய்லி வெளியே வரும், ஆனா வந்து சிங்கம் தான் வாரத்துக்கு ஒரு தடவை இரை தேடி வெளியே வரும். வாரத்துக்கு ஒரு தடவை வெளியே வர்றதுன்னா அது சிங்கமா? ஏன்னா விஜய் சனிக்கிழமை மட்டும்தான் வெளியே வருவாரா? அவர் வந்து சிங்கமா? முத மக்களை சந்திக்க துப்பு இல்ல, செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறதுக்கு துப்பு இல்ல, மைக்கை பிடிச்சு ஒழுங்கா பேச தெரியல, நீ தான் ஒரு தலைவனா? நீ இந்த அணில் குஞ்சுகள், ரசிகர் பட்டாளம், விசில் அடிச்சான் குஞ்சுகளை வச்சுட்டு நீ வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க. தேர்தல் வரப்போது, தேர்தல் முடிவு என்னன்னு உனக்கு தெரியும். நீயே துட்டை காணோம் துணியை காணோம் மூடிட்டு கட்சியை கலைச்சிட்டு பிஜேபியில போய் சேர போற, இல்லாட்டினா காங்கிரஸ்ல போய் சேர போற, இல்லாட்டினா திமுக போய் கமலஹாசன் மாதிரி கொத்தடிமையா சேர்ந்த மாதிரி நீயே கமலஹாசன் மாதிரி கொத்தடிமையா போற. அதுதான். ஆனா இன்னைக்கு சீமானை பார்த்து தெருநாயின்றாங்க. நாய் தான் டெய்லி வெளியே வருமா? அவர் நாயோ எந்த பிராணியோ தேவையில்லை. தமிழக மக்களுக்காக தினந்தோறும் களத்துல நிற்கிறாரு. தமிழர்கள் வாழ்வுக்காக, தமிழ் நலனுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் மக்களுக்காக இன்னைக்கு போராட்ட களத்துல நிக்கிறவரு செந்தமிழன் சீமான். தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர் சீமான். இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் பிறக்கப் போவதும் கிடையாது, பிறந்ததும் கிடையாது. நிகழ்காலம் தமிழர்களுடைய கடைசி ஒற்றை நம்பிக்கை செந்தமிழன் சீமான்.